எங்க பண்ற?
ஏன் அப்படி?
எது?
நல்லா சூடு முழுமா.
தண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கடா மகி.
தண்ணி எடுத்து டம்ளர் எடுங்கிட்டு.
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து சுட சுட இட்லி, தேங்காய் சட்னி,
நல்லா சூடாக இருக்கு.
சட்னி.
இட்லி பொடி,
இது
கார சட்னி. ஏன்னா ஊற்றிக்கோங்க, எது வேணுமோ ஊற்றிக்கோ. இந்தா இந்த பொடி.
ஊற்றுங்க.
இந்த வர வரேன். யாருக்கு தேங்காய் சட்னி பிடிக்கும்?
போதுமா?
மகிக்காம எதுக்கா மறந்துட்டேன்.
பாக்கி.
இந்தா ஊற்றிக்கோ. இந்த உனக்கு கார சட்னிடா. இட்லி பொடி என்ன எடுத்துக்கோங்க தாங்க.
லேசாக வைக்கிறேன், தின்னு பாரு. லேசாக தின்னு பாரு.
வேண்டாமா வேண்டாமா.
இந்த உனக்கு நீ வச்சுக்க.
எனக்கு கார சட்னி தான் பிடிக்கும். நம்ம அம்மாச்சிக்கு என்ன சட்னி பிடிக்கும்?
தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி தான் பிடிக்கும்.
எனக்கும் தேங்காய் சட்னி தான் பிடிக்கும்.
அப்பா அடிச்சிருவாள் அப்படியே.
எனக்கு தேங்காய் சட்னி பிடிக்காது. எனக்கு வந்து தக்காளி சட்னி தான்.
இப்போ காரமாக தெரியுதா?
நல்லா இருக்கா மதி?
ஓ அழைப்பான்னு அழைக்கிறதுங்க.
ம்.
நல்லா இருக்குதான். ரெண்டு சட்னியுமே நல்லா இருக்கு. கொஞ்சம் காரமாக இருக்கு. உங்களுக்குடா?
வீடியோவுக்கு கரெக்டாக தான் இருக்குது.
நேத்தியும் வந்துட்டு இப்படி தான் இருந்துச்சு. உபயோகம் காற்றே அடிக்கலை, கம்முன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி தான் இருக்கு.
ஆனால் வேர்க்கலை முழுங்க.
ம்.
2 நிமிஷம் ஆகிட்டு இன்ட்ரோவே கொடுக்கல இன்னும்.
வேர்க்கிற மாதிரி தெரில.
நின்றோலாம் வேணாமா?
வேர்க்கிற மாதிரி தெரில.
ம் ம்
நல்லா நார்மலாக தான் இருக்குது. அங்கே கூட கோட்டூரில் கூட லைட்டாக வேர்க்கிற மாதிரி
இரு, இன்றைக்கி வந்து மகி இன்ட்ரோ கொடுக்கட்டும். இன்றைக்கி குட்றா,
ம் ம்
இப்போ இல்லை, சின்ன பிள்ளையில போட்ட வீடியோ பார்த்து இப்போ சிரிச்சோம்ல.
நான் சொல்லவே மாட்டேன். இன்றைக்கி வந்து
ம்
இப்போ போட்ட வீடியோவை பார்த்து இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு சிரிப்போம்.
ம் சொல்லு
அது மாதிரி தான். நீ சொல்லு.
சொல்கிறா, இப்போ எங்கே வந்திருக்கோம், என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், எதுக்கு வந்தீங்க, எதுக்கு வந்தீங்கன்னா ஸ்கூல் லீவு இதெல்லாம் சொல்லுங்கள்.
சொல்லு மகி.
சொல்லு மகே. பேச பயப்படுறீங்க.
நீ பேசுகிறா போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அவ்வளோ
அங்கே பார்த்து சொல்லு.
இரு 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 இரு, மகி சொல்லட்டும், மகி சொல்லட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
மகி சொல்லும். ஆ
மகி இங்கே பாரு, இப்போ கேட்ட உடனே இது சொன்னுச்சுல.
ஏன் பேசலாம்
இங்கே நம்ம தானே இருக்கிற, வெளியாள் யார் இருக்கிற, ஏன் வைக்க வர்ற? இது உனக்கு என்ன வருமோ அதை சொல்லு. உனக்கு ஐயோ நம்ம திக்கி திக்கி வந்தாலும் பரவாயில்ல சொல்லு.
ம்
என்ன பாடமாக படிக்க சொன்னாங்க?
ம்
சொல்லு.
அதெல்லாம் நல்லா தானே மகிய சவுண்டாக பேசுனாங்க.
சூப்பராக தான். அதுக்கு இது நாடகத்துக்குள்ள சூப்பராக டைலாக் பேசுனுச்சு.
நான் இங்கே பெருமையாக சொல்லிட்டு இருக்கிறேன், சூப்பராக மக்கி பேசுதுன்னு.
ம்.
நீ இனிமேல் பேசவே மாட்டுற.
பேசு.
சரி விடு, மக்கி பேசாதான். ஊமையாக போயிட்டு, ஊமையாக போயிட்டு தானே அவ பேசு.
இல்லை,
நீ எங்கே வந்திருக்கிற, என்ன சாப்பிட்றேன்னு சொன்னான். நான்
அதானே.
இந்த பள்ளிக்கூடத்தில் டீச்சர் கேள்வி கேட்குறாங்க, நீ பயந்துக்கிட்டு உட்காந்துக்கிற.
அவனாம் டிடிஎட் பண்ணப்போ ஃபோட்டோ பிள்ளையோட இதுக்கு எடுத்தீல, அதை வந்து விக்கி நேற்று காமிக்கிறான்டி.
ம் ம்
அக்கா அந்த மாதிரிங்க பாரதியோட அக்கா இருக்காங்க. சரி சரின்னு பார்த்தேன்.
பாரதியோட அக்காவா?
பாரதி அவன் ஒய்ஃபு பாரதி, அதோட அக்கா இருக்காங்க, நீ இருக்கிறியான்.
ம் ஆ பாத்தியா பரமேச? இன்னும் பார்க்கலையா?
உங்களுக்கு என்ன தெரியுமா என்னன்னு தெரியல.
ஆனால் இங்கே வந்து தானே ஆகணும். இனிமேல் தெருவுக்குள்ள உங்கள்கிட்ட எல்லாம் பேசியடி.
ஆமாம், அது
இந்த வண்டியில் எதுவும் போய் கூட பார்க்கல நீ. அது பார்த்த.
சுடிதார் தான் போகுது.
ஆ ஆ
போய் கிட்டக்க பேசலை.
ஆ ம் நல்லாதான் இருக்கு இன்னைக்கு சட்னி ரெண்டு நாளாக.
ம் இந்த அந்த பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் ஆகிட்டோம்ல கோமதிக்கு.
அப்படியா?
நிச்சயதார்த்தத்துக்கு வந்து ஆத்தா மனக்கிட்ட சொல்லிட்டு போனிச்சாமல.
பத்திரிக்கை கல்யாணத்துக்கு சொல்ல சொல்லு.
சொல்லுவாங்க.
ம் போகணும் வரணும் கல்யாணத்துக்கு.
எழுவத்தூர்ல உங்களுக்கு சொந்தம் இருக்குல்ல.
ம் ஆமாம். சரி, எந்த ஊரா மாப்பிள்ளை?
அதெல்லாம் கேட்கல, மறந்துட்டு.
ம் என் கூட படித்த பொண்ணுக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இரவு சமையல் இட்லி சட்னி தான் ஊற்றிருக்கோம். அக்கா பசங்களாம் ஸ்கூல் லீவுக்காக வந்திருக்காங்க. அக்கா பசங்கள்லாம் வந்தாலே இங்கே வெளியில் உட்காந்து தான் சாப்பிடுவோம் எப்போ வந்தாலுமே. அதே மாதிரி தான் கொஞ்சம் இந்த வெயிலுக்கு வந்து இந்த ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் அப்படியே காற்றும் அடிக்கும், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நிலா வந்து கரெக்டாக அந்த தென்னை மரத்துக்கு நேராக வந்துடும். ஆனால் இன்றைக்கி இன்னும் வரலை, என்னன்னு தெரில. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இட்லி.
இருட்டா தெரியுது.
இருட்டாக தெரியுறேன், இருட்டாக இருக்குதா?
சித்ரா பௌர்ணமி வரப்போகுதுல்ல, அதனால இருட்டா இருக்கா?
ம் சரி. இட்லி பொடி சூப்பராக இருக்குடா, எடுத்து ஊற்றிங்க இட்லி பொடி.
என்னைக்கு பௌர்ணமின்னு தெரியல, மறந்துட்டேன்.
காலண்டரே பார்க்குறது இல்லை, கிழமை தெரிய மாட்டுது. இது
நான் எப்பயுமே ஒரு கேலண்டர் வச்சிருக்கேன்.
இப்போ காலைல வச்சுருங்க
காலை காலண்டர்
காலையிலையா?
திருவிழா எங்கள் ஊரில் ஸ்டார்ட் ஆயிட்டு.
எப்போ?
வர வெள்ளிக்கிழமை சாமி வரும் நம்ம தெருவுக்குள்ள.
நான் ம் ம்
ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுறாங்க.
எந்த கோயில் தெருவில்?
வெள்ளிக்கிழமையெல்லாம் சாமி அங்கே மாரியம்மன் கோயில்.
அங்கே அது மால்.
ம். குழந்தை.
நம்ம காது குத்துனோம்ல.
ஆமாம்.
இந்த கோயில்.
ம். அது எல்லா தெருவுலேயும் போகுமா அது?
ஆமாம்.
வாரத்து டெய்லியும் ஒரு வீதிக்கு.
ம்.
எங்கள் வீதிக்கு வந்து வெள்ளிக்கிழமை.
ம் இங்கே நான் காப்பு கட்டுறதும் ஞாயிற்றுக்கிழமை தானே ஆற்றுலையும்.
எப்பவுமே வருஷம் வருஷம்.
கரெக்டாக ஒரே நேரத்தில் வருது இவங்க ஊருக்கும் திருவிழா.
போன வருஷம் அப்படி தானே மழை வந்தது.
ம் போன வருஷம் நம்ம கொடைக்கானல் போயிட்டோம்.
இல்லை, திருவிழாவை முடிச்சுட்டு தான் போனோம்.
உங்க திருவிழா முடிஞ்சிட்டு. ஆனந்தோடு
அவங்க முடிக்காம இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ம்.
உங்களது முடிஞ்சிட்டு. உங்க சாமி வெள்ளிக்கிழமையே வந்துட்டு. அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே தீமிதி.
பாருங்க, எங்கள் ஊர் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் காட்டுற பாருங்க. அங்கே மட்டும் தான் ஸ்ட்ரீட் லைன் எரியுது. இந்த பக்கம் வீடுல தான் எரியுது, ஸ்ட்ரீட் லைன் காணும்.
உங்களுக்கெல்லாம் வேக்கலையா?
எனக்கு.
ம். சாப்பிடு. ம்.